அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா சென்னை கபாப். ஆல்ரெடி நம்ம முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இந்த கடை வந்து முன்னாடி மேலப்பாளையம் சந்தை ரவுண்டான பக்கத்தில் இருந்துச்சு. இப்போ அங்கேருந்து மாறி இப்போ கரெக்டாக ரெடியார்பட்டி ரோட்டுக்குள்ளே வந்துட்டாங்க. ஸோ நண்பருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சாப்பிட்றதுக்கு வந்து உள்ள நல்லா சூப்பரான இடம்லாம் இருக்குது. மேலப்பாளையத்தை பொறுத்தவரையுமே வந்து தவா கறி வந்து நண்பர்கிட்ட வந்து சூப்பராக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இவர் தான் போகிறாருன்னு நினைக்கிறேன். வந்து சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சென்னை கபாப் ஆல்ரெடி நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். இந்த கடை வந்து சந்தை ரவுண்டானா கிட்ட இருந்துச்சு. இப்போ இவங்க மாறிட்டாங்க. கரெக்டாக ரெட்டியார்பட்டி ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா அந்த பால் கடை இருக்கும். அந்த பால் கடையிலேருந்து ஒரு ரெண்டு கடை தள்ளி சூப்பராக இருக்கும். இங்கே வந்து மெயினாக வந்து தவா கறி, அதுக்கப்புறமா வந்து நல்ல சூப் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த நம்பருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கடை மாத்த விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நல்ல தரமான தவா கறி பார்த்தீங்களா, நல்ல பீஃப் சாஃப்டாக குக்காக இருக்கும். அப்படியே இடியாப்பத்தை வச்சு சூப்பராக இருக்கும். நல்லா மழை நேரமாக இருக்குது. பீஃப் வச்சு சாப்பிடும்போது நல்லா வேற லெவலில் இருக்குது. நல்லா இருக்குது. இடியாப்பம் தவா கறி வந்து காம்பினேஷன் நல்லா இருக்கும். வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்க இன்ஷா அல்லாஹ். ரேட் எவ்வளோ வந்து சைடில் போடுறேன்.